கோயம்புத்தூர்லேருந்து pollachi போகிற வழியில் சுந்தராபுரங்கிற இடத்துல traffic கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து signal சிஸ்டத்தை எடுத்துட்டு uturn சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. கோயம்புத்தூரில் பல இடங்களில் இந்த uturn சிஸ்டம் இருக்குது. road ரொம்ப அகலமாக இருக்கிற இடத்துல வந்து uturn சிஸ்டம்ஸ் நல்லா யூஸாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அவினாசி ரோட்டில் uturn எடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு லேனில் வந்து uturn எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்த ரெண்டு லேனும் பஸ்ஸு போயிடும், பிரச்சனை கிடையாது. பல இடங்களில் road அகலமாக இருக்கிற இடத்துல uturn வந்து பிரச்சனை இல்லை, அந்த சிஸ்டம் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் இப்போ காந்திபுரத்தில் அந்த மாதிரி signal இஷ்யூ இருந்துச்சு, signal ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல வந்து தொடர்ந்து இஷ்யூ இருந்ததுனால இப்போ மறுபடியும் வந்து சிக்னலை கொண்டு வந்துட்டாங்க. இந்த சுந்தராபுரத்தில் பார்த்தோம்னா signal ரிமூவ் பண்ணதுனால ரெண்டு சென்டரில் இப்போ uturn எடுக்கிற ரெண்டு இடத்துலையும் வந்து இஷ்யூவாக இருக்குது. ரோடும் சின்னதாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பஸ்ஸு திரும்புறதுன்னு சொன்னோம்னா பஸ்ஸெல்லாம் வந்து திரும்பி ரிவர்ஸ் எடுத்து மறுபடியும் முன்னாடி போய் ரிவர்ஸ் எடுத்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ traffic signal எங்கே எடுத்தாங்களோ அங்கே traffic பிரச்சனை இல்லாமல் இந்த uturn அடிக்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது. அதே பிரச்சனை தான் இங்கே மாறி இருக்குது. அதனால் வந்து பொதுமக்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போது மதுக்கரை road இருக்குது. அந்த மதுக்கரை ரோட்டுக்கு போகக்கூடிய மக்கள் வந்து இந்த pollachi ரோட்லேயே இறங்கிடணும். ஏன்னா மதுக்கரை ரோட்டில் பஸ்ஸு போக முடியாது, signal இல்லை, ஒரு பெரிய ரோடே வந்து கட் பண்ணிட்டாங்க. அப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு 10-20,000 மக்கள் வந்து தினந்தோறும் பேருந்தை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து pollachi சாலையில் இறங்குனாங்கன்னா இந்த pollachi சாலையவே கிராஸ் பண்ண முடியல. பேருந்தை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து மதுக்கரை சாலையில் பேருந்தே போகாதனால அவங்க ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. சாலையை கடக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போது பெரிய சாலை மதுக்கரை சாலையே இதனால் கட் ஆயிடுச்சு. இப்போது ஆல்ட்ரு பண்ணதுனால ஏதாவது பெனிஃபிட் இருக்குது, பரவாயில்ல இது நல்லா இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா நிச்சயமாக கிடையாது. முன்னால் இருந்த பிரச்சனை ஒரு இடத்துல இருந்துச்சு, இப்போ ரெண்டு இடத்துக்குள்ள மாறி இருக்குது. முன்னாடி பின்னாடி uturn அடிக்கிற இடத்துலலாம் அது இஷ்யூவாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் traffic ஆல்ட்ரு பண்ணுறீங்க, புது சிஸ்டம் கொண்டு வர்றீங்க, வண்டியில் போகிறவங்கள மட்டும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கிறீங்க. இப்போ வாகனத்தில் போகிறாங்க, மெயின் ரோட்டில் போகிறாங்க, கட் ரோட்டில் போகிறாங்க, வாகனத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் போய் சுற்றி போயிடுவாங்க. நடந்து போகிறவங்க பாதசாரிகள் கிராஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? பாதசாரிகள் கிராஸ் பண்ணுறதுக்கு signal சிஸ்டம் இருக்கான்னா கிடையாது. கிராஸ் பண்ணுற சாதாரண மக்களுக்கு, பாதசாரிகளுக்கு இதில் என்ன வழி வச்சுருக்கீங்க? அது சுந்தராபுரத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் பல பொதுமக்கள்கிட்ட கேட்டோம், அவங்களுக்கு எடுத்த ரெக்கார்டு கூட எங்கள்கிட்ட இருக்குது. கோயம்புத்தூர் முழுசும் பல இடங்களில் மாற்றி இருக்குது. அதே சமயத்தில் நிறைய இடங்களில் இன்னும் signal வச்சுருக்கீங்க. ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ்கிட்ட ஒரு signal இருக்குது. அதுக்கப்புறம் வெரைட்டி ஹால் road கட் ஆகிற இடத்துல ஒரு signal, ஃபைவ் கார்னர் ஒரு signal, அந்த எண்டில் ஒரு signal. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காந்திபுரத்தில் signal, மேட்டுப்பாளையம் ரோட்டில் கிராஸ்கட் road அங்கே ஒரு signal. இந்த மாதிரி வந்து ஒரு சில இடங்களில் வந்து signal வந்து தவிர்க்க முடியாதது. ஏன்னா மக்களுக்கு வந்து கிராஸ் பண்ணணும். சிஸ்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் பொருந்தாது. நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா மக்கள் படுகிற சிரமங்களை மறுபடியும் கணக்கில் எடுத்துக்கங்க. நீங்கள் ஒரு சர்வே பண்ணுங்கள், மக்கள் என்னென்னலாம் கஷ்டப்படுறாங்கன்னு. அதுக்கு பின்னாடி இந்த சிஸ்டத்தை மறுபடியும் மாற்றுறதுக்கான முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபடணுங்கிறதுக்காக நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிருக்கிறோம். அதே மாதிரி டிராஃபிக்கோட டிசியை சந்திச்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். நாங்கள் வந்து ஆய்வு செஞ்சு ஒரு தீர்வு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இந்த pollachi ரோட்டில் sundrapuram தாண்டி அந்த காந்தி நகர்கிட்ட வந்து அந்த uturn போகிற இடத்துல பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில், மார்னிங் முக்கியமாக ஒரு 7:30 to 9:30 இந்த மாதிரி டைம்ல எல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு நெரிசல் ஏற்படுது. ஜஸ்ட்டு நீங்கள் அது வந்து தாண்டின உடனே பஸ் ஸ்டாப் இருக்குது. பின்னாடி போகிற பஸ்ஸு வந்து ஜஸ்ட் லைக் that cross பண்ண முடியாது, அங்கே நிற்கும். அதே மாதிரி திரும்புகிற வண்டிகளும் ரைட் சைடு நிற்கும். அப்போ பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு traffic வந்து அந்த இடத்துல ஆயிடுது, வாகனமே போக முடியாத நிலைமைக்கு ஆகி போயிடுது. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது பொதுமக்கள் வந்து நடந்தும் கிராஸ் பண்ண முடியல. வண்டியில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரைட் சைடு எல்லா வழியிலையும் போகிறாங்க. ஒரு 4 traffic police இருந்தால் கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏற்கனவே signal இருந்தாலாவது கண்ட்ரோலபிள் டிராஃபிக்காக இருக்கும், இது அன்கண்ட்ரோலபிள் டிராஃபிக்காக இருக்குது. அப்போது ஏற்கனவே வந்து இன்னொரு சிஸ்டத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா சங்கம் வீதி வழியாக அப்படியே சுற்றி மறுபடியும் திருப்பி போகும். அப்போவும் வந்து அந்த இடத்துல திரும்புறதுக்கெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற மக்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இப்போ ஒரு இந்த சிஸ்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிஸ்டத்துலேயும் பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருக்குது. இந்த traffic சிக்னலை வந்து இன்னும் நீங்கள் சரியாக டிசைன் பண்ணி வைக்கணும். எந்த வழியாக போகக்கூடிய வாகனங்கள் எவ்வளோ இருக்குது, ஸோ எதுக்கு வந்து எவ்வளோ டைம் கொடுக்கணும்னு சொல்லி சிக்னலை வந்து கரெக்ட் பண்ணி வச்சிங்கனாவே பெரும்பான்மையான மக்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் போயிட்டு வருவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் signal எடுக்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பாக முடியாது. ப்ராக்டிக்கலாக இந்த இடத்துக்கு எப்படி இருக்குது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த signal எடுத்ததுனால பலன் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணி தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். கீழே நிற்கக்கூடிய காவல்துறை காவலர்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. சாயந்தரம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லா வகையிலையும் வண்டி வருது, எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? பொதுமக்கள் கிராஸ் பண்ண முடியறதில்ல. அதே மாதிரி வந்து இப்போ சாரதாமில் ரோட்லேருந்து வர்றாங்க அப்படின்னா இந்த ரோட்டில் 3 traffic கும் சேருது. மதுக்கரை road போகிற வண்டியும் இந்த வழியாக வருது, போத்தனூர்லேருந்து சிட்டிக்குள்ளே போகிற வழியாகவும் வண்டியும் இந்த வழியாக வருது, pollachi போகிற வண்டிகளும் இந்த வழியாக வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல்லேருந்து காந்தி நகர் வரைக்கும் 3 மடங்கு traffic அதிகமாகி போச்சு. அப்போ அந்த சாலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அந்த road வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு பல நேரங்களில் traffic ஆகி போயிடுது. அதனால் வந்து இதை சேஞ்ச் பண்ணணுங்கிறத நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். உடனடியாக ஆய்வு பண்ணி நல்ல பெட்டர் சொல்யூஷன் கொடுக்கணும். தொடர்ந்து நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட வலியுறுத்திக்கிட்டே இருப்போம்.